Thaiveedu, May 2024.
மாஜிதாவின் ‘சுவை’, பெண் வெற்றியின் கொண்டாட்டம். எழுதி வாசிப்பவர் கருணாகரன். பழகிய வழியில் பயணிப்பதை விட புதிய வழியில் பயணிக்கும் போது தெரியும் காட்சிகள் அதிக ஈர்ப்பை அளிப்பது உண்டு. அதில் உள்ள புதுமையே கூடுதலான கவனத்தை உண்டாக்குவது. மனித மனத்துக்கு எப்போதும் புதுமையில் ஈடுபாடுகள் அதிகம். புதிய சூழல், புதிய ஆடைகள், புதிய ஆபரணங்கள், புதிய வாழ்க்கை, புதிய பொருட்கள், புதிய எண்ணங்கள், புதிய வடிவங்கள் என இந்த புதுமையின் நாட்டம் கட்டற்று விரிந்து கொண்டிருப்பது. ஆசையோடு வாங்கி இன்று நம்முடைய கையில் வைத்திருக்கும் கைத்தொலைபேசி, மொபைல் போன் அடுத்த 6 மாதத்தில் அதனுடைய கவர்ச்சியை இழந்து விடுகிறது. பாவிக்கக்கூடியதாக இருக்கும் போதே புதியதை, அதாவது நியூ வேர்ஷன் ஒன்றை வாங்கிக் கொள்கிறோம். கலை இலக்கியத்தில் இது இன்னும் உச்சம். புதிய உள்ளடக்கத்தை, புதிய வெளிப்பாட்டை, அதாவது மொழிதலை, புதிய வடிவத்தை வாசகர்களும் பார்வையாளர்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஏன் கேட்பவர்களும் தான் என்பதால் புத்தாக்கத்தையும் புதிது அளித்தலையுமே கலையும் இலக்கியமும் எப்போதும் தம்முடைய விதியாக கொண்டுள்ளன. சிருஷ்டி அல்லது படைப்பு என்று அதை சொல்வதே முன்னில்லாத ஒன்றின் புதிதை ஆகும். அந்த புதிதளித்தலே அதற்குரிய மதிப்புமாகும். ஆனால் அது அதிர்ச்சிகரமான வெளிப்பாடாக இல்லாமல் ஆழமும் விரிவும் அடிப்படையிலான தகுதியாக கொண்டிருக்க வேண்டும் என்றால் தான் அவற்றுக்கு எப்போதும் நிரந்தர மதிப்புண்டு. கிளாசிக் படைப்புகள் அத்தனையிலும் இதை காணலாம். ஏறக்குறைய இந்த அடிப்படைகளை கொண்டதாக அண்மையில் மாயிதா காலச்சுவடில் எழுதிய சுவை என்ற கதை உள்ளது. தமிழ் புலம்பெயர் இலக்கியம் நீண்ட காலமாக வெளிப்படுத்தி வந்த நனைவிடை தோயும் இலக்கிய போக்கில் இருந்து விடுபட்டு தாம் வாழ்கின்ற கால களச்சூழலை பிரதிபலிக்கின்ற எழுத்துக்கள் கடந்த 10 ஆண்டுகளில் அதிகமாக வரத் தொடங்கியுள்ளன. சிறுகதைகளில் சோபாசக்தி, ஜெயகரன், தெய்வீகன், கலாமோகன், அனோஜன் பாலகிருஷ்ணன், ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம், தமிழ்நதி, குரு அரவிந்தன், அ. முத்துலிங்கம், ஆசி கந்தராஜா, ஜீவகுமாரன், பானா கிரிதரன், போ கருணாகரமூர்த்தி, சுமதிரூபன், நோயல் நடேசன், மலிஞ்சிமுத்தன், நிருபா, கலா ஸ்ரீரஞ்சன், நிவேதா போன்றோர் இந்த மாற்ற வழியில் முக்கியமானோர். சிலர் தாம் வாழ்கின்ற நாடுகளில் பிற சமூகங்களுக்கும் தமிழர் சமூகத்துக்கும் இடையிலான அரசியல் பண்பாட்டு உராய்வுகளை கவனித்து எழுதுகின்றனர். சிலர் புதிய திணையில் வேர்கொள்ள முற்படும் வாழ்க்கையை பற்றி எழுதுகிறார்கள். சிலர் புதிய களத்தின் ருசியை எழுதுகின்றனர். சிலர் அந்தந்த நாடுகளில் உள்ள பிற சமூகங்களை பற்றி, குறிப்பாக அங்குள்ள பூர்வ குடிகளை பற்றி எழுதுகிறார்கள். கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து எழுதுவோர் பெரும்பாலும் இதில் அடங்குவர். இதைவிட தாம் வாழ்கின்ற நாடுகளில் உள்ள அதிகார மையங்களான இனம், மதம், வர்க்கம், அரசு போன்றவற்றில் தொழிற்படும் மேலாதிக்கத்தை அல்லது அவை செயற்படும் நியாயத்துக்கு புறம்பான நிலையை சுட்டும் புனைவுகளை சிலர் செய்கின்றார்கள்.
மாஜிதாவின் ‘சுவை’ என்ற இந்த கதை பிரித்தானியாவை தளமாக கொண்டது. அங்கே நிலவுகின்ற வெள்ளையின மேலாதிக்க நுண்ணரசியலையும் அகதி கோரிக்கையை அணுகுவதில் உள்ள சட்ட பிரச்சனைகள், அதற்கான அணுகுமுறைகளையும் பேசுகிறது. கூடவே சமபாலுறவு LGBT பிரச்சனையையும். ஆக மூன்று முக்கிய பிரச்சனைகளை சமநிலையில் வைத்து மிக சிறப்பாக கதையை உருவாக்கியுள்ளார் மாஜிதா. அகதிகளின் விடயத்திலும் பாலுறவு சம்பந்தமான சட்டங்களிலும் பிரித்தானிய அரசும் சட்டங்களும் தாராளத்தன்மையை கொண்டிருந்தாலும் அதற்கு வெளியே சமூக சூழலிலும் தனி மனிதனிடத்திலும் இது எதிர்நிலையில் பல சமயங்களிலும் தொழிற்படுகிறது. சட்டமும் அரசியல் சாசனமும் கல்வியும் முற்போக்குக்கானதாக இருக்க சமூக யதார்த்தமும் தனிமனித உளநிலையும் பிற்போக்குத்தனமாக இருக்கின்றன. இந்த முரண் உலகளாவிய தன்மையை கொண்டது. பிரித்தானியாவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் நிலவும் ஒரு பொது பிரச்சனை. இலங்கையில் இது இன்னும் தீவிரமானது. சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல விடயங்கள் சமூக நடைமுறையிலும் தனிமனித உளநிலையிலும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் முரணாக இருக்கின்றன. இதனால் தான் இலங்கையில் இனவாதம் தொடக்கம் சாதியம் வரை தொடர்ந்தும் கொதிப்போடு உள்ளது. சாதி, மத, பால், மொழி சமத்துவத்தை எல்லாம் வலியுறுத்தும் அரசியல் சாசனமும் சட்டமும் இருந்தாலும் எதுவுமே பயனற்றவை, நம்பிக்கை இல்லாதவை என்று நீடிக்கும் நிலை தொடர்கிறது. சட்டத்தையும் சாசனங்களையும் அர்த்தமாக்குவது அவற்றினை நடைமுறைப்படுத்துவதற்கு பொறுப்பாக உள்ள அதிகார தரப்பினராகும். அவர்கள் அதை செய்யவில்லை என்றால் சட்டமும் சாசனமும் பாதிக்கப்படுவோரிடத்திலே நம்பிக்கையை இழக்க வைத்துவிடும். பிரித்தானியாவில் இது மென்னிலையில் தொழிற்படும் நிறவாதமாகவும் மேல்வர்க்க குணாம்சமாகவும் உள்ளது. இதற்கு குறியீடாக இந்த கதையில் எட்வர்ட் என்ற பாத்திரத்தை மாஜிதா உருவாக்கியுள்ளார். கதையின் தொடக்கத்திலேயே பிரித்தானியாவை பிறப்பிடமாக கொண்ட வெள்ளையின சட்ட நிறுவனம் ஒன்றின் பொறுப்பில் உள்ள எட்வர்ட்டை பற்றிய சித்திரத்தை தருகிறார் மாஜிதா. எட்வர்ட்டின் பணிமனையில் வேலை செய்கின்ற இன்னொரு உதவியாளரான அல்பியும் ஏறக்குறைய எட்வர்ட்டின் குணாம்சத்தோடு ஒத்தவனே. அங்கேதான் கதையில் இன்னொரு பாத்திரமாக வரும் கதை சொல்லியான இலங்கை பெண் சிரமங்களின் மத்தியில் வேலை செய்கின்றாள். அவளுடைய இயல்பும் அவள் சந்திக்கும் நெருக்கடியும் அதிலிருந்து மீள்வதற்காக அவள் எதிர்பார்த்திருந்த சூழலும் அதொரு வாய்ப்பாக வந்து அமைவதும் கதையின் உயிரான பகுதிகள். கதையில் இலங்கை பெண், பிரித்தானிய சட்டவாளர் மற்றும் உதவியாளர், ஆப்பிரிக்க பெண் என மூன்று வெவ்வேறு பிராந்தியங்களை சேர்ந்த பாத்திரங்கள் இயங்குகின்றன. ஆனால் நடைமுறை அர்த்தத்தில் இதை இரண்டு பிராந்தியங்களாகவே நாம் கொள்ள முடியும். வெள்ளையர், அதாவது பிரித்தானியர் அல்லாத ஆசிய ஆப்பிரிக்கர்கள் அனைவரும் ஒரே பிராந்திய தன்மைக்குரியவர்கள் என்ற யதார்த்தமே அது. அதுவே கதையிலும் நிகழ்கிறது. பிற நாட்டிலிருந்து அகதிகளாக வருவோரை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுதல், அவர்களுக்கு குடியுரிமை வழங்குதல், வேலை செய்வதற்கான அனுமதியை அல்லது உரிமையை கொடுத்தல் என்றெல்லாம் பிரித்தானிய அரசு தாராளத்தன்மையை கொண்டிருந்தாலும் இவற்றை எட்டுவதற்கு ஒவ்வொரு அகதியும் படுகின்ற சிரமங்கள் எளிதானவை அல்ல. இது ஐரோப்பிய நாடுகளிலும் கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற மேற்கு நாடுகளிலும் உள்ள ஒரு பொதுச் சூழலாகும். இது முதற்கட்டம்.
அப்படி அகதி ஏற்பு, வேலை செய்யும் உரிமை, குடியுரிமை போன்றவையெல்லாம் சரி வந்தாலும் ஆசிய ஆப்பிரிக்க மக்கள் அங்கே மிக நூதனமான முறையில் வேறுபடுத்தப்படுவது இயல்பு. இதை நுட்பமாக கவனப்படுத்தியிருக்கிறார் மாஜிதா. இந்த மாதிரி விஷயங்களை புனவில், அதுவும் சிறுகதை ஒன்றில் கொண்டு வருவது மிகச் சவாலானது. ஏனென்றால் இது பண்பாடு, அரசியல், அதிகாரம் சார்ந்த தீவிரமான பிரச்சனை. கட்டுரையாக அல்லது நாவலாக எழுதும் போது இந்த பிரச்சனையின் ஆழ அகலத்தையும் அதன் தீவிர நிலையையும் பரிமாணங்களையும் வெளிப்படுத்த முடியும். ஆனால் சிறுகதையிலேயே இந்த பிரச்சனையை மட்டுமல்ல, LGBT பற்றியும் சிறப்பாக பேசிவிடுகிறார் மாஜிதா. எங்குமே இதை பற்றியும் தனித்து நின்று பிரச்சாரகமாக பேசும் தொனி இந்த கதையில் இல்லை. அனைத்தையும் புனைவுக்குரிய அம்சத்தோடு அழகாக பேசிக் கொள்கிறார். ஆப்பிரிக்க பண்பாட்டுச் சூழலில், அதாவது நைஜீரியாவில் இருந்து பிரித்தானிய பரப்பிற்குள் அகதியாகவும் LGBTயாகவும் நுழையும் டோஜோ என்ற இளம்பெண்ணின் பிரச்சனையை கையாள்வதே கதையின் வெளித்தோற்றம். ஆனால் கதையின் தொடக்கம் வேறாக அமைந்து நமக்கு வேறொன்று முதலில் காட்டுகிறது. அது, ஏய் மிஸ் கம்யூனிஸ்ட், உன்னை மிஸ்டர் எட்வர்ட் அவருடைய அறை கெபினுக்கு கூப்பிடுகிறார். அல்பி திறந்திருந்த கதவின் நடுவில் நின்று வலது கையை உயர்த்தி சீட்டி அடிப்பது போல் ஒலி எழுப்பி என்னை நோக்கி சீண்டலாக கூவினான். மடிக்கணினியில் அமர்ந்திருந்த நான் தலையை தூக்கி என்ன என்பது போல் அவனை முறைத்து பார்த்தேன். உன்னை மிஸ்டர் எட்வர்ட் அழைக்கின்றார் என்று சட்டென்று குரல் இறக்கினான். நேற்று சாப்பாட்டறையில் நடைபெற்ற பலஸ்தீன இஸ்ரேல் யுத்தம் தொடர்பான விவாதத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் எனக்கு எந்த சிக்கலும் இருப்பதாக தெரியவில்லை என்று அல்வி வக்காலத்து வாங்க, நீ வெள்ளைக்கார வலதுசாரி இடத்தில் பேசுகின்றாய் என நான் நையப்புடைத்ததன் காயம் இன்னும் அவனுள் பதுங்கியிருப்பதன் பிரதிபலிப்புத்தான் அவன் என்னை ஆரம்பத்தில் விழித்து கூப்பிட்டதன் காரணம் என்பதை நினைக்கையில் சிரிப்பு வந்தது என கதை சொல்லியில் வரும் துணை பாத்திரமான அல்பிக்கும் இடையிலான முரணாக காட்டப்படுகிறது. இருந்தாலும் கதை சொல்லியை அல்பி ஒரு கம்யூனிஸ்டாக விழிப்பதும் இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தத்தில் அல்பியின் அமெரிக்க இஸ்ரேல் சார்பு நிலைப்பாட்டை கதை சொல்லி கடுமையாக எதிர்ப்பதாக காட்டுவதன் மூலமும் கதை சொல்லியின் இயல்புத்தன்மை அடையாளம் காட்டப்படுகிறது. அகதியாகவும் LGBTயாகவும் நுழையும் டேயோவின் பிரச்சனையை கையாளும் இளைய சட்டவாளரான ஆசிரிய பெண்ணே கதை சொல்லி. தான் ஒரு இளைய சட்டவாளர், ஆசிரிய பெண், பணியிடத்தில் இன்னும் வலுவான இடத்தை பெற்றுக்கொள்ளாதவள் என்பதையெல்லாம் கடந்து துணிச்சலோடு டேஜோவின் வாழ்க்கையை கையாள்வதன் மூலம் தன்னை நிலைப்படுத்தி மேலுகிறாள். கூடவே டேஜோவையும் வலுப்படுத்தி அவருடைய வழக்கை வென்று இருவரும் வெற்றியை பெறுகின்றனர். இதற்குள் டேஜோவினுடைய பாட்டியின் எதிர்மறையான மனநிலையையும் வென்று விடுகிறாள். சமநேரத்தில் பாட்டி, எட்வர்ட், அரசு, சட்டம், நீதிமன்றம் என பல நிலைகளில் காணப்படுகின்ற பல பிரச்சனைகளை விவேகம், புத்தி கூர்மை, துணிச்சல் போன்றவற்றினால் வெற்றி கொள்வதற்காக காட்டுவதன் மூலம் எதையும் நாம் எதிர்கொள்ள முடிந்தால் வெற்றியை எட்டலாம் என்று உணர்த்துகிறது கதை.
தான் ஒரு இளநிலை சட்டவாளர். தனக்கு மேலுள்ள எட்வர்டின் தீர்மானத்துக்கும் உளநிலைக்கும் மாறாக டேயோவின் வழக்கை எடுத்து வெற்றியடைவேன் என்ற தீர்மானத்தை அவள், அதாவது கதை சொல்லி எடுக்கும் இடம் முக்கியமானது. அதுவே கதையின் உயிரான பகுதி. அதிலிருந்தே, அந்த தீர்மான புள்ளியிலிருந்து அனைத்தும் நிகழ்கின்றன. கூனியின் விருப்பமே கைகேயியின் விருப்பமாகி அதுவே தசரதனின் தீர்மானமாகி ராமன் அயோத்தியை விட்டு புறப்பட்டது தொடக்கம் ராம ராவண யுத்தம் வரை சென்றதைப் போல இங்கே அவள் எடுக்கும் அந்த துணிகரமான சவாலான தீர்மானமே ஏனைய அனைத்தும் ஆகின்றன. மட்டுமல்ல, கதையின் பெரும்பாலான பாத்திரங்கள் பெண்களே, வெற்றியடைவதும் பெண்களே, தோற்கடிக்கப்படுவது எட்வர்ட் மற்றும் டேஜோவின் கணவன் என ஆண்கள் மட்டுமல்ல, அதிகார அமைப்பும் அதனுடைய மனநிலையும் தான். வழக்கில் மட்டுமல்ல, அதற்கு பிறகு அதை பற்றி எட்வர்ட் கேட்கும் போது, இந்த வெற்றி உங்களால் தான் ஏற்பட்டது, நீங்கள் சொன்ன காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் நிகழும் போது சுவையையும் ரசனையும் சட்டத்திற்கும் வழங்க வேண்டும் அல்லவா என்று அவர் ஒரு போது அவளுக்கு சொன்னதை எட்வர்ட்டிடம் கேட்டு அவரை மடக்கி விடுகின்றார். இது எட்வர்ட் ஏற்க தயங்கிய வழக்கு எடுத்து அவரை தோற்கடித்தது மட்டுமல்ல, அவர் சொன்னதை வைத்து அவரை வழக்கிற்கு வெளியேயும் தோற்கடித்ததாகும். ஆக பெண்களுக்கு மேலும் ஊக்கத்தையும் தெம்பையும் அளிக்கின்ற கதையாக சுவை உள்ளது. அதிலும் தன் பாலுறவு பிரச்சனையை பொதுநிலையிலும் சட்டத்திலும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அவர் வளர்ச்சியடைந்த உறவு நிலை என்பதையும் உணர்த்திச் செல்கிறார் மாயிதா. கதையில் இவற்றையெல்லாம் கவனப்படுத்தி புதிய பரப்பொன்று திறந்து சர்வதேச தன்மை ஒன்றை தமிழ் பரப்பில் உருவாக்கியிருக்கிறார் மாயிதா. தமிழ் சிறுகதையின் இன்னொரு பரிமாணம் எட்டப்பட்டுள்ளது, காட்டப்பட்டுள்ளது. இத்தகைய புதிய விரிதளத்தையே காலம் வேண்டி நிற்கிறது. நன்றி, வணக்கம்.